السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها إلى آخره. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் பதினெட்டு நோன்பு பத்தொன்பது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இன்று முழுமையாக மூன்று சூறாக்கள், சூரா சாது, சூரா ஜுமர், சூரா முஃமின், மூன்று சூறாக்கள் முழுமையாக ஓதி முடிக்கப்பட்டது. மூன்று சூறாவினுடைய மொத்த ஆயத்துகள் இருநூத்தி நாற்பத்தி எட்டு வசனங்கள் இன்று ஓதப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஓதப்பட்ட ஒரு வசனம், ஒரே வசனம் ரெண்டு ரெண்டு தடவை வருது, அடுத்தடுத்து ஒரே மாதிரியே வரும். வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி ஜுமரா. அல்லாஹுவை யார் பயந்து இறையச்சத்தோடு இந்த உலகத்துல வாழ்கிறார்களோ அவர்கள் கூட்டம் கூட்டமாக சுவனத்திலே நுழைவார்கள். யாரு அல்லாஹுவுக்கு பயந்து இறையச்சத்தோட முழுமையாக அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்து யார் வாழ்கிறார்களோ அவர்கள் கூட்டம் கூட்டமாக சுவனத்திலே நுழைவார்கள். சுவனத்தினுடைய எல்லைக்கு வந்ததுமே வஃபுதிஹத் அபுவாபுஹா, சுவனத்தினுடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும். வகால லஹும் ஹஸனத்துஹா, அந்த சுவனத்தினுடைய காவலாளி சொல்லுவார், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். வ திபுத்தும், உங்களுக்கு மனமான ஒரு வாழ்க்கை உண்டு. ஃபதுஹுலூஹா ஹாலிதீன், நீங்க எல்லாமே நீங்க சுவனத்திலே நுழையுங்கள், அங்க நீங்க நிரந்தரமாக நீங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆன்ல சுவனவாசிகள் சுவனவாசிகளுக்கு அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதியை குறித்து இன்னைக்கு இந்த வசனம் ஓதப்பட்டது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாம உலகத்துல வாழக்கூடிய காலகட்டத்துல ஒவ்வொருத்தரவர்கள் ஒவ்வொரு நபர்களுக்குமே ஏதாவது ஒவ்வொன்று ஆசைப்படுவோம், நாம அதை நோக்கி நாம போவோம். ஆனால் சொர்க்கம் நான்கு மனிதர்களை ஆசைப்படு ஆசைப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எப்படி நாம அல்லாஹ்கிட்ட சொர்க்கத்தை தேடி சொர்க்கம் வேணும் இறைவா எங்களுக்கு இந்த உலகத்துல நாங்க செய்யக்கூடிய நன்மைகளை வைத்து அல்ல, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு சொர்க்கத்தை கொடு அப்படின்னு நாம ஒவ்வொரு துஆல நம்ம கேட்கிறோமோ அந்த சொர்க்கமே ஆசைப்படுகிறது நான்கு மனிதர்களை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே அதுல முதலாவது மனிதர் குர்ஆனினுடைய தொடர்பை, குர்ஆனை யார் அதிகமாக ஓதுகிறார்களோ அப்படிப்பட்ட மனிதரை சுவனம் ஆசைப்படுகிறது. ஒரு காலம் இருந்துச்சு எப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு நம் அதாவது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய ஏஜ் ஏஜுக்கு வய வய வயசுக்கு தகுந்த மாதிரி உண்டான முன்னோர்கள் குர்ஆனை அதிகமாக ஓதுவார்கள். குர்ஆனை எங்க கேட்டாலும் தெரியும், ஓரளவுக்கு சரளமாக ஓதுவார்கள். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன், இனி அடுத்த வரக்கூடிய தலைமுறை குர்ஆனை ஓதுவதற்கான, இன்னும் சொல்ல போனால் இப்ப இருக்கக்கூடிய நம்மள நிறைய பேரு குர்ஆனை எடுத்து ஓத தெரியல அப்படிங்கிறதுனால குர்ஆனை எடுத்து திறந்து பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டு போகக்கூடிய நபர்களை நம்ம பார்க்கிறோம். குர்ஆனை ஓதவே தெரியல அப்படின்றது, அப்படி குர்ஆன் ஓத தெரியல, அதனால குர்ஆனை எடுத்து நம்ம என்ன செய்யறது அப்படின்னு குர்ஆனை எடுக்காத மனிதர்களை நாம பார்க்கிறோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, உங்களில் சிறந்தவர்கள் யார் குர்ஆனை கற்று யார் பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் நல்லவர்கள் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்காக மார்க்க அறிஞர்களை, ஆலிம்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே மார்க்க அந்த குர்ஆனை கற்றுக் கொடுப்பதற்கு அல்லாஹ் ஆலிம்களை வைத்திருப்பதை போல குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா சமுதாயத்தில் குர்ஆனை ஓத தெரியாத மனிதர்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனால் குர்ஆனை ஓத தெரிவதற்கு, குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கான முயற்சிகள் நம்மிடத்துல இல்லை அப்படின்னு சொன்னா சுவனம் நம்ம நம்மளை தூக்கி எறிஞ்சிரும். எனவே குர்ஆனை ஓத தெரியாத, குர்ஆனினுடைய தொடர்பே இல்லாத இந்த மனிதன் எனக்கு தேவையில்லை என்று குர்ஆன் நம்மளை தூ நம்ம சுவனம் நம்மளை தூக்கி எறிஞ்சிரும். எனவே சொர்க்கம் ஆசைப்படக்கூடிய முதல் நபர் குர்ஆனினுடைய தொடர்போடு யார் இருக்குகிறார்களோ அவர்களே சுவனம் ஆசைப்படுகிறது. இரண்டாவதாக நாவை பாதுகாத்து கொண்டவர். யார் நாவை பாதுகாத்துக் கொள்கிறார்களோ, யாரு நேர்மையாக உண்மையாக நாணயமாக யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த மனிதனுக்கு அல்லாஹ் சுவனத்தை தருகிறான் என்றல்ல, சுவனமே அப்படிப்பட்ட மனிதனை ஆசைப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே நாம பேசக்கூடிய பேச்சுல கவனமாக நாணயத்தோடு நாகரிகத்தோடு நாம நம்மளுடைய வார்த்தைகள் வருமேயானால் அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்ல, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அல்ல, சுவனமே இப்படிப்பட்ட மனிதன் இவனுடைய நாவுல இருந்து நாணயமான நேர்மையான நம்பிக்கையான வார்த்தை. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, உங்களுடைய இரண்டு தாடைகளுக்கு மத்தியில் உள்ள ஒரு உறுப்பையும் உங்களுடைய இரு தொடைகளுக்கு மத்தியில் உள்ள உறுப்பையும் நீங்கள் பாதுகாத்து கொண்டால் நான் சுவனத்தை வாங்கி தருவதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ சுவனம் நாம சொர்க்கத்தை ஆசைப்படுறதை விட சொர்க்கம் நம்மளை ஆசைப்படுது அப்படின்னா அது நாவுடைய விஷயத்துல நாம சரியாக இருக்கணும். நாவை பாதுகாத்து கொண்டவரை சுவனம் நேசிக்கிறது. மூன்றாவதாக, பசித்த யார் பசியோடு வருகிறார்களோ, பசித்த நபர்களுக்கு யார் உணவு தருகிறார்களோ அப்படிப்பட்ட மனிதரை சுவனம் நேசிக்கிறது. அப்படிப்பட்ட மனிதரை சுவனம் என்னுடைய மனிதன், இவன் எனக்கு பிரியமானவன் என்று சுவனம் சொல்லுகிறது. ஹதீஸ்ல வருது, ஹியாரு ஹியாருக்கும் மன் அத்அம தஆம, உங்களில் சிறந்தவர் யார் பசியோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு உணவு தருகிறார்களோ, பசியோடு வந்தவரை விரட்டி அடிக்காமல் யார் அவருக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாரோ, ஒரு நேரம் சாப்பாடு யார் வாங்கி தருகிறார்களோ அப்படிப்பட்ட மனிதரை சுவனம் விரும்புகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய உள்ளம் ரொம்ப இறுகி போயிருச்சு, யாருக்கும் எந்த விதமான இரக்கத்தன்மை அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் என்னுடைய உள்ளத்துல இல்லை, என்னுடைய உள்ளம் இறுகி போயிருச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன் அரத்த ஐ யலீன கல்பக, உன்னுடைய உள்ளம் மென்மையாக வேண்டும் என்று நீ நாடினால் ஃபாத்இமல் மிஸ்கீன, நீ மிஸ்கீனான ஏழைகளுக்கு நீ சாப்பாடு கொடு. வ அம்சஹ ரஅஸல் யதீம், யதீமான அனாதை பிள்ளைகளுடைய தலையை நீ தடவி விடு. இந்த ரெண்டு குணம் உனக்கு இருக்குமேயானால் உன்னுடைய உள்ளம் மென்மையாக மாறிடும். உன்னுடைய உள்ளம் மென்மையாக மாறிடுச்சுன்னு சொன்னா, ஏழைகளுக்கு நீ சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சுட்ட அப்படின்னு சொன்னா, நாம் நாம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு நாம நினைக்கிறதல்ல, சொர்க்கமே உன்னை ஏத்துக்கும், சொர்க்கமே இப்படிப்பட்ட மனிதன் வேண்டும் என்று சொர்க்கம் உன்னை தேடுகிறது என்பதாக நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். நான்காவதாக, யார் ரமலானுடைய மாதத்துல நோன்பை முறையாக கடைபிடிக்கிறார்களோ, நோன்பை அலட்சியப்படுத்தாமல், நோன்பு வைத்துக் கொண்டு ஹராமான செயல்களை எல்லாம் செய்யாமல் யார் நோன்பை கண்ணியப்படுத்துகிறார்களோ, இந்த ரமலான் மாதத்தை யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அப்படிப்பட்ட மனிதனை சுவனம் நேசிக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தினுடைய அஹ், சுவனவாசிகளினுடைய அடையாளங்களை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம அல்லாஹ்கிட்ட சுவனம் கேட்கறது ஒரு வகை, சுவனம் நம்மை கேட்கிறது என்பது ஒரு வகை. எனவே சுவனம் ஆசைப்படக்கூடிய மக்களாக, சுவனம் ஆசைப்படக்கூடிய மனிதர்களாக வாழ்வதற்கான ஒரு நல்ல தௌஃபீக்கை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மத் வபாரிக வஸல்லிம் அலைஹி.
ஆமீன்.
ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير.
ஆமீன்.
اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى والمغفرة يا رب العالمين.
ஆமீன்.
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்.
آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.